இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரும் இல்லை பூவினில், இதுவரை கண்டதில்லை காண்பதும் இல்லை. பூரண அழகுள்ளவரின் பூவில் எந்தன் வாழ்க்கை.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம். திருப்பாடல்கள் அதிகாரம் பத்தொன்பது, இறைவார்த்தை பதினான்கு.
மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன்.
என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாய் இருக்கட்டும். பிரியமானவர்களே, நாம் இந்த நாட்களில் அநேக வார்த்தைகளை நாம் பேசுகின்றோம். ஆனால் நாம் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமான வார்த்தைகளா? அவர் விருப்பப்படுகிற வார்த்தைகளை நாம் பேசுகின்றோமா? சில நேரங்களில் நாம் பேசுகிற வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் பேசுகின்றோம், அநீதியான வார்த்தைகளை பேசுகின்றோம். ஆகையால் நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் இறைவனுக்கு ஏற்றவையாக, அவர் பிரியப்படக்கூடிய வார்த்தையாக இருக்கட்டும். நம்முடைய வாயின் சொற்களில் கவனம் வைப்போம், வாயின் வார்த்தைகளில் காவல் வைப்போம், இறைவனுக்கு பிரியமான வார்த்தைகள் பேசுவோம். ஆமேன். God bless you.